ஏய், யார லிப்ஸ்டிக்கை போட்டிருக்கா நீ? சும்மா இரு, அவனோடய இப்ப 2 நாளா சண்டை.
எனக்கு
எதுக்குள்ள அவன் அறிமுகம் வர உனக்கு 6 மாசமா உன்னோட ஃப்ரெண்டா இருக்கான் அவன்.
ஆ
கண்டுபிடிச்சு கிழிச்சியா? இல்ல இல்ல, மரியாதை உண்மையை சொல்ல. என்னத்துக்கு உனக்கு மிஸ் you போட்டிருக்கா? இப்ப சட்டை மேல இழுத்தா நிறைய வரும் போல இருக்கே.
எனக்கு ஃப்ரெண்டா வேறு இருக்கிறாரா? அது மெசேஜ் எல்லாம் பண்ண
ஓ சட்டை இங்க கூட போட, இங்க இங்க விடு. ஹேண்ட்ஸம். இந்த நாயை நல்லவன்னு நினைச்சு அம்மா மாப்பிள்ளை பாக்கத்துக்கு இவனை லவ் பண்ண பாரு. நான் கள்ளன்
இந்த கள்ளன் ஒரேடியா எனக்கு மக்காவுக்கு மெசேஜ் போட்டு உங்களை கவுத்துருக்குறான் தானே.
அடிச்சிடுவே மாப்பிள்ளை, சாவே இல்லை. இல்ல இவ்வளவு மெசேஜ் கிளிக் பண்ணிட்டாங்க. எழும்புறது 10 மணிக்கு ஒய்யாரமா உட்காந்து தேத்தனி வேற. இவளுக்கு இல்ல அவாக்கு கொடுக்கணும் முதல்ல. அது 2.
இவள் வேற அடிச்சோன்னு இருப்பாள். ஹலோ, என்ன இஞ்சாலெல்லாம் மழையாக்குற? உங்களோட ஊர்ல மழை இல்லையா? போறேன் வாரேன், 4 மணிக்கு தானே. இப்போ நேரம் என்ன? போகிறோம், இஞ்சால மழையாக்குறக்கு போகிறோம். ம் சரி வை, அடிக்கிறேன்.
ஏய் போய் மோட்டர் ஆஃப் பண்றி.
அக்கா ஒருக்கா போய் ஓஃப் பண்ணனக்கா.
இப்போ ஆஃப் பண்ணுவேன் இப்ப உனக்கு.
அடி ஒருக்கா ஓஃப் பண்ணனடி.
இப்ப எங்க போறதுக்கு சிவி சிங்காரிச்சு உட்காந்துட்டு இருக்கா நீ? இப்ப
இந்த எனக்கு பிள்ளை பர்த்டே ஃபங்க்ஷன் உண்டு, போக மட்டும் வலிக்கிட்டு நிற்கிறேன். நான் சாப்பிட இருக்கோம். அக்கா ஒருக்கா ஓஃப் பண்ணி விடனக்கா. இங்கே அவளும் அடிச்சு வந்துருக்கிறாள். ஹலோ, என்ன அடி? ஓ கேக் வாங்கிட்டியா? ஆ மெழுகுதிரி? ஆ மிக்சர் வாங்கினியோ? ஜெய் விசர் அதெல்லாம் அங்கே கொண்டு போயிடாடி. விசரா உனக்கு திருப்ப அனுப்பி போடுவாங்க. அதெல்லாம் அங்கே கொண்டு போயிடாத, அதை மட்டும் விட்டுட்டு மிச்சத்தை வாங்கிட்டு வா. ஆ சரி சரி சரி. இங்கே மழையா கிடக்கடியே நான் அங்கே வரையில அங்கே கிடக்குன்னு இருக்க வந்து ஏத்துறியா?
பாரு, நெலும்பி 2 மணித்தியாலையும் ஒரு வேலையும் செய்ய காணா குந்தி இந்த தேத்தனியை குடிச்சிட்டு இருக்கிற.
சரியா, அப்போ வா வா. சரி ஓகே. ம்
அவாக்கு கொடுக்கணும். இப்ப போனண்டா பாரு, நான் அவாக்கு விழுத்து விடுறேன். என்னை விட ஒரு வருஷம் தான் பிந்தி பிறந்த நீ. உனக்கு என்ன அப்படி சலுகை? என்னத்தை படிச்சு கிழிச்சிட்ட நீ சொல்ல முதலாவது. நான் படிக்காத படிப்பியா நீ படிக்கிற? ஆமா, இப்ப நான் என்ன படிச்சு கிழிக்கல, இந்த மேடம் என்னத்தை படிச்சு கிழிக்கிறான்னு சொல்லி இவ்வளவு சலுகை கொடுக்குறீங்க? போடுற உடுப்பு துவைக்க மாட்டா, அப்படியே குளிச்சு போட்டு பாத்ரூம்ல அந்த வாயில கழட்டி போட்டுட்டு போறா. நான் இங்க வைக்க எல்லாம் துடைச்சு போட்டு கொண்டு இருக்கணும். வீடு கிளீன் பண்றதுல இருந்து கடைக்கு போயிடுறதுல இருந்து மிளகாத்தூள் அரைக்கல இருந்து எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். ஒரு வேலையும் அம்மாச்சி செய்ய மாட்டா. செஞ்சு அங்க பாதம் கீழே இறங்கிட்டேன்னு சொன்னாங்க வலிக்கும். பொறுங்களேன், அப்பா வரட்டும் எல்லாத்துக்கும். அந்த மனுஷனாச்சும் எனக்கண்டு ஒன்று பண்ணும். இப்ப ஆட்டம் காட்டிட்டு வலிக்கிட்டாங்க போறதுக்கு. ஃபேஸ்புக்கையும் பார்த்து பார்த்து எவ்வளவு வர சொல்லியிருக்கா அப்ப கூட்டிட்டு போறதுக்கு. எவ்வளவு நாளைக்கு ஆடுறான்னு நானும் பாக்குறேன்.
அம்மா இது எந்த நேரத்துலயம்மா பெத்த நீங்கள்? காலையில இருந்து இறஞ்சி கொண்டே இருக்கம்மா. எனக்கு விசாரம் உண்டு.
ஓமடி ஓமடி நீ சொல்லுவா. இப்ப நீ இவ்வளவு வேலையும் செய்யத்தக்கன நான் அதுல குந்திட்டு இருந்தா நீ வாயை பொத்திட்டு தானே இருக்க போறா.
அக்கா நான் வெளியில இல்ல அப்போ போறேன். உனக்கு மண்டையில அறிவு இல்லையா? என் அருமை பெருமையில இருக்க அம்மாட்ட சொல்லிக்கோ போ, அங்க குசினிக்க போ.
ம் ம் அம்மா உங்களுக்கு இப்ப தெரியாது, இன்னொரு வீட்டுல வாழ போவாளோ அன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
எல்லாம் அம்மா சொல்லுவா. அக்கா கொஞ்ச நேரம் இந்த ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறியா இல்லையா? இப்ப
ஏய், யார லிப்ஸ்டிக்கை போட்டிருக்கா நீ?
விதராக்கா உனக்கு இது எந்த லிப்ஸ்டிக்?
பொய் சொல்லாத லட்சணா. உண்டது வந்து போன கிழமையே முடிஞ்சு போட்டு. இது நான் நல்லூர்ல வாங்கின பிங்க் கலர் லிப்ஸ்டிக் அல்லோ.
இங்க எல்லாம் முன்னாடி தான் இருக்கும். பிங்க் கலர் என்றாலே லிப்ஸ்டிக் முன்னாடி தான் இருக்கும். என்ன டைம் இருக்கு லிப்ஸ்டிக்?
ஜே
அது உனக்கு அதாவது போன கிழமை சொன்னேன் நான்.
ஓ உண்ட நட போய் எடுத்துட்டு வா போ.
ஓ என்னது சும்மா இரனாக்கா.
இந்த லிப்ஸ்டிக் எடுத்துட்டு வா முதல்.
சரி விடு.
போடி.
சரி அக்கா விடாக்கா.
லிப்ஸ்டிக்கே எடுத்து போடுவானா மனுஷன்?
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா உனக்கு? அக்கா கல்யாணம் கட்டுற வயசுல ஓவரா கத்தாத, உனக்கு பிபி ஏற போகுது.
இல்ல இதுவரை மட்டும் தானா வேற என்ன எடுத்து யூஸ் பண்றானே? ஆ சொல்லேன். என்னடி முழுசுற?
அக்கா என்னக்கா நீ எந்த நேரம் பார்த்தாலும் கத்தி கொண்டு தானே அக்கா இருக்கிறாய். உண்ட சாமான்களை நான் எடுக்காம வேற யாருக்கு எடுக்கிறது? எனக்கு இல்லாத உரிமை உனக்கு வேற யாரும் இருக்கணுமா சொல்லு?
ஓமடி ஓமடி, நீ எந்த நேரத்துல எப்படி கதைப்பான்னு எனக்கு தெரியாதா?
இதெல்லாம் பிரச்சனை இல்லையாக்கா, இதெல்லாம் அக்காவில் இருக்கிற பாசம். அதை கொஞ்சம் விளங்கிக்கோணும்.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீ என்ன பாக்குறா Facebookல? மேலடு மேலடு
அதுக்கே கத்துற?
எடுடி மேல.
என்ன மேல எடுக்கிற? போ அங்கால.
இந்த மஞ்சள் கலர் சட்டை என்னதல்லோ? எதுக்குடி லட்சணா இந்த சட்டை எடுத்து போட்ட நீ?
ஏனக்கா அவன்
அவன் வாங்கி தந்த சட்டடி. எவனண்டா உனக்கு என்ன? இப்ப அவன் இந்த போஸ்ட பாத்துட்டானா? லைக் கமெண்ட் ஏதாவது பண்ணிருக்கானா முதலாவது?
ஏனக்கா கத்துற?
என்னடி நினைப்பான் அவன் சொல்லண்டி? அக்கா உனக்கு ஒரே சட்டையை போடுறதுக்கு குப்பையிலன்னு நினைக்க மாட்டானா சொல்லு. அவன் என்னத்தெல்லாம் நான் சொல்லி புழுகி வச்சிருக்கிறேன். பஞ்ச பரதேசி என்ன நினைக்க போறான் அவன்? உங்களெல்லாம் நம்பி சிப்பம் பார்த்து
அக்கா ஏன் கத்துற? சும்மா கிடந்தது கபட்டுக்குள்ள நீ போடாம தானே தெரிஞ்ச நீ. நானாச்சும் போடுறேன் விட.
உண்ட கண்ணுல படக்கூடாதாடி அதை ஒளிச்சே வச்சேன். ஒரு எடுத்து போடும் முதல்ல கேட்கறலையே அக்கா அந்த சட்டையை எடுத்து போடவா இல்லையான்னு சொல்லி.
சட்டை போடுறத பிரச்சனை உனக்கு இப்ப?
உனக்கு தெரியாது. இப்ப அவன் பின்னே நம்ம வீட்டு வாசல்ல வந்து கத்தக்குள்ள தெரியும் உனக்கு.
ஓ கதை அப்படி போகுதோ? பொறு பொறு சட்டை போட்டதெல்லாம் இருக்கட்டுக்கும். ஆறவன் அதுக்கும் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறான்.
என்னத்துக்கு நீ என்னோட விடுப்பு விடுங்கிறா?
இல்லை எனக்கு ஃப்ரெண்டா அவர் இருக்கிறார். பொறுப்பார். அம்மா
என்னத்துக்கு இப்ப அவைய கூப்பிடுற? உனக்கு பைத்தியமா?
இது இருக்கு அப்படி கூடி கீழே வை.
ஏ கொஞ்சம் ஓவரா தான் போறா, நல்லதுக்கு இல்ல.
ஆறடி
அதான் உனக்கு ஃப்ரெண்டா இருக்கானண்டி, ஏதோ இப்படி சும்மா இரு. அவனோடய இப்ப 2 நாளா சண்டை. நானே என்னத்தை சொல்லி அவனை சமாதானப்படுத்த யோசிச்சுட்டு அதுக்குள்ள அவன் அறிமுகம் வர உனக்கு.
எனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறாருண்டா ஃபேஸ்புக் ஐடி என்ன சொல்ல பாப்போம்.
அதெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லை, நான் சும்மா சொன்னேன். நான் உனக்கு சொல்ல வேணான்னு சொன்னேன்.
ம்
அப்பா அப்பா போன சித்திரைக்கு உனக்கு ஒரு உடுப்பு தந்த வரலோ,
ஓ அப்பா எனக்கு உடுப்படுத்துறாம உனக்கு உடுப்படுத்த வேற.
உனக்கு ஒன்று தான் எடுத்து வேற, எனக்கு 2 எடுத்தவே சொன்ன அப்பான்னு சொல்லல.
பொய் சொல்லாத பொய் சொல்லாத பொய் சொல்லாத. அப்பான்னு தான் நம்புற செவன் வச்சுக்கிறியோ?
இல்லையே
இதுதான் நடு அப்பாவோட கதைக்கிறேன் அப்பாவோட கதைக்கிறேன்னு மேலே போற நீ போல கிடக்கனே. பூதாரி இது தெரியாம உங்கட அம்மா இந்த மனுஷி உனக்கு ஏதோ செவ்வாய் குத்தமாமன்னு சொல்லி கோயில் கோயிலா அப்படியே அப்படியே கோயில் கோயிலா திரியக்கெல்லாம் பேசாம இருந்திருக்கிறேன். உனக்கு ஒரு மாப்பிள அமையணுமெண்டு.
அது என்னண்டடி வீட்டுல கமுக்கமா இருந்துட்டு நீ லவ் பண்ணண்டா என்னாலேயே நம்ப இல்லாம கிடக்கு.
உண்ட லிமிட் ஏதோ அந்த லிமிட்டோட எது சரியா? என்னை விட சின்ன பிள்ளை இல்லோ நீ.
மேடம் ஏய், உன்னோட ஒரு வயசு தான் குறைவு.
ஒரு வயசு குறையோ 2 வயசு குறையோ, இப்ப மட்டும் வயசு எடுத்துட்டு வந்துருவானே. உண்ட வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு இருக்கிற நீ. இந்த தேவையில்லாத கண்டென்ட்டை நான் கிரியேட் பண்ணிட்டு இருந்தியேண்டா.
எந்த அக்கா, எந்த வெளியே நான் பார்க்குறேன்,
சரி, இவ்வளவு கதைக்கிறோம், என்ன ப்ரூஃப் இருக்கு?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. எந்த வீட்டை நான் அவனை
சரி, இவன் மாதிரி கதைச்சா 6 மாசமா உன்னோட ஃப்ரெண்டா இருக்கான் அவன், கண்டுபிடிச்சு கிழிச்சியா? இல்ல இல்ல,
இப்போ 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 கண்டுபிடிச்சிருவோம் அக்கா. எனக்கு நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அம்மா அப்பாவுக்கு சொல்லத்தானே வேணும். இன்றைக்கு இரவு நல்ல சம்பவம் ஒன்று செய்வோம், சரியா?
மூடிட்டு உன் வேலையை போய் பாரு.
நான் காட்டுறேன் உனக்கு பேர் என்ன. நீ எனக்கு சொல்லாடலும் அம்மா அப்பாவுக்கு சொல்லத்தானே வேணும். ஒரு நிமிஷம் பொறு வாரேனே. போர் எடுக்கிறாங்க. ஹலோ அடி, நான் இன்றைக்கு வர மாட்டேன் அடி. அது இன்றைக்கு எனக்கு ஒரு புது ப்ரொஜெக்ட் ஒன்று வந்திருக்கு. அது நிறைய விஷயங்கள் கிடக்கடி, நான் உனக்கு புறம் அடிக்கிறேன் போறோம். நீங்கள் போய் வெட்டுங்க. சரி, நீ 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 பதறாதே அக்கா,
இல்ல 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 இல்ல, அவன் வருவா வருவா. வெளிக்கடு வெளிக்கடு வெளிக்கடு. உனக்கு என்ன உனக்கு என்ன என்னன்னு தெரியணும். நீ போயிட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு வா, நான் உனக்கு சொல்றேன் என்ன நடந்தேன்னு.
எனக்கு வீட்டுக்கே தெரியணும்.
இல்ல விளங்க இல்ல.
வீட்டுக்கே வா அக்கா, ஒரே அடியே சொல்லுவோம் வா.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? இப்ப உனக்கு இப்ப அம்மா என்ன இதுல விளக்கு மாத்தால போட்டு அடி அடிக்கணும் அதானே?
நீ இவ்வளோ நேரம் என்னோட காட்டு கத்து கத்துனியல்லோ, என்ன இவ்வளோ நேரம் கத்தி கொண்டுல இருந்த நீ?
அது தெரியாம நெட்வொர்க் பதில வச்சுக்கிட்டேன்.
அப்படி உனக்கு அம்மா கத்துறதை நான் பார்க்க வேணும். நட
விடு லக்ஷனா, வாழ்க்கைண்டா அதெல்லாம் நடக்குதான். அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை வராம எப்படி? இப்ப என்னோடய உனக்கு சண்டையை போறதுக்கு எல்லாமே மாமியார் வீட்டுல போய் நீ எப்படி மாமியாரோட சண்டை பிடிப்ப? இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? வீட்டுல வேலை செய்யல, நீ செய்ய மாட்ட அப்படிதானே? இவ்வளவு ஆள நான் தானே நீ போட்டு கழட்டி போட்ட உடுப்புல இருந்து எல்லாமே நான் தானே கழுவிட்டு இருக்கேன். நீங்க சொல்ல வீட்டு வேலையில இருந்து நான் தானே எல்லாம் செய்யறேன். என்ன நீ எக்ஸ்ட்ராவா செய்ய வேண்டி இருக்கும், செய்யறேன், செஞ்சு தொலைகிறேன். வேற என்ன வழி? சட்டை வேணுமா உனக்கு இப்ப? இல்லைன்னா லிப்ஸ்டிக் வேணுமா?
உண்டு லிப்ஸ்டிக்கு உண்டு சட்டைகள் எல்லாம் எனக்கு வேணாமக்கா. நீ வா, இன்றைக்கு அம்மாட்ட எல்லாம் கதைச்சு முடிவெடுத்தா பிறகு எனக்கெல்லாம் ஓட்டிமேட்டிக்கா வரும்.
எடு, எல்லாத்தையும் எடு. அவன் கேட்டா சொல்றேன் நான், இவள் கேட்டாலும் கொடுத்துட்டேன்னு. காசு, ஓ காசு வேற உனக்கு.
காசு உனக்கு அங்கால?
அது அவர் தந்து வேற, உனக்கே அந்த கதையெல்லாம்.
காசு வேற தந்துட்டு இருக்காரு நிறைய உனக்கு.
சரி லட்சணா விடு, இந்த வயசுல லவ் பண்ணாம இந்த வயசுல லவ் பண்ண நான். உனக்கும் இப்படி ஒரு நிலைமை வரும் தானே? அப்பக்குள்ள அக்கா வருவன், உனக்கா நிப்பன் அக்கா. நீ அக்காக்கா நில்லு.
ஏய் பொறுவாரன், அண்டைக்கு என்ற ஃபேஸ்புக்கில் என்ற ஃபோட்டோக்கு ஒருத்தன் கமெண்ட் அடிச்சிட்டான்னு சொல்லி அவனை அம்மா அப்பாட்டையும் அப்பாட்டையும் போய் சொல்லி என்ன மாதிரி சொல்லி என்னை முழு பேரும் குடும்பமாக சேர்ந்து என்ன அந்த குழிக்குள்ள புதைக்க பார்த்தீங்களேடி. ஃபேஸ்புக்கார நிப்பாட்டணும் இல்லையோ, நான் ஃபேஸ்புக்கா அழிக்கிற அளவுக்கு வச்சிங்களேடி. உனக்கு அப்பைக்கெல்லாம் தெரியலையோ?
அதெல்லாம் ஒண்ணு நல்லதுக்கு தான் லக்ஷனா எல்லாம் பண்றது.
நீ அக்கா நல்லது, நானும் மட்டும் நல்லதுக்கு தான் பண்ண போறேன்.
அடி லக்ஷனா, ஹரிஷ் அப்படி இல்லடி லக்ஷனா, அவன் நல்ல
என்ன இல்லை, பொறு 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 பொறு. என்ன பேர் சொன்னி? என்னது இல்லை, இப்போ என்ன சொன்னியல்ல நீ ஹரிஷோ என்னமோன்னு சொன்னியல்ல?
ஒன்னும் இல்லையே,
ரைட் ரைட்.
ஒன்றும் இல்லடி.
இப்போ எனக்கு அம்மா 2 வயசுல காது குத்திட்டா, நீ சொன்னது வடிவா கேட்டது நிலவார தேவையா உனக்கு? ஏ ஓ என்னடி என்னோட சட்டெல்லாம் பண்ணிருக்கேன்.
ஓ செட்டெல்லாம் பண்ணிருக்கீங்க ரெண்டு பேரும்.
எனக்கு ஃப்ரெண்டா வேறு இருக்கிறாரா? அது மெசேஜ் எல்லாம் பண்ணி
ஓ செட்டல் இங்க கூட போட, இங்க இங்க விடு.
Handsome heart reaction.
அக்கா எங்க போன கொண்டா கஞ்சினி
இங்க பாரு, இங்க பாரு. என்ன மிஸ் யூவா? இல்ல விளங்கல எனக்கு. என்னத்துக்கு நீ அவனுக்கு மிஸ் you அனுப்பி வச்சிருக்கா?
நீ பாக்கா, நீ அத்தான் தானே அக்கா.
இங்க லக்ஷனா, உனக்கு அவனை இப்ப வரைக்கும் யாருன்னு கூட தெரியாது. மரியாதை உண்மையை சொல்ல, என்னத்துக்கு அவனுக்கு மிஸ் you போட்டிருக்கா? இப்ப சட்டை மேல இழுத்தா நிறைய வரும் போல இருக்கே.
இங்க கொண்டாக்க போனேன்.
கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு.
ஏ
ஓ, தூணுக்கு தூணுன்னு செல்ஃபி. மாப்பிள்ள அவரும் அனுப்பியிருக்கிற உனக்கு செல்ஃபி. இந்த நாய் இந்த போட்டோ ஒரு நாள் கூட எனக்கு அனுப்பினது இல்லடி. என்னெல்லாம் கதைச்சு வச்சிருக்கீங்க என்று ஈஸ்வரா. ஹாரன் லவ் you லவ் you தான் செய்ய தெரியல.
நீ இங்க கொண்டாக்க, tension ஆகாதக்கா. ஐயோ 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 கொண்டாக்கா.
அவனை போய் பார்த்து வர இருக்கா, நீ மீட் பண்ணிருக்கா. இந்த நாயை நல்லவன்னு நினைச்சு அம்மா மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு இவனை லவ் பண்ண பாரு நான். கள்ளன். லக்ஷனா, நீ இப்படி செய்வான்னு நான் நினைக்கிறேன். லக்ஷனா, இவ்வளத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த நாய்க்கு அனுப்பி நான் கேட்கல. பொறு. என்ன அம்மாட்ட சொல்ல புரியா? அப்பாட்ட ஏன் சொல்ல சொல்ல அப்பாட்ட யார்கிட்ட வேணா சொல்லுடி. அவனுக்கு எனக்கு இனி சம்பந்தமே இல்லை. இந்த நாயை நாயை நீ மூஞ்சி கொண்டு பார்த்து ரெண்டு வையன். இப்படி இப்படி ப்ரூஃப் நான் எடுத்துட்டேன்.
அக்கா எனக்கும் அவருக்கும்
நீ அம்மாட்ட என்ன ஊரு முள்ள தம்பட்டை அடிச்சாலே எனக்கு பிரச்சனை இல்லை. நீயா அவனா நானான்னு நான் பாக்குறேன். யாரு நம்புறதுன்னு தெரியாது. இந்த பரதேசி நாய் லவ் பண்ணியிருக்கான் பாரு 6 மாசமா. எனக்கு சொல்லணும். வாடி மாப்பிள்ள வருவாள்ல பின்னேரம் உனக்கு இருக்கு.
அக்கா எனக்கும்
மாயவரே வக்காலத்து வாங்குறதுக்கு வந்துட்டா. கள்ள நாய் வீட்டு வாசல்ல நின்று வாயை பொளந்துட்டு பார்த்து நிக்கக்குள்ள தெரியாது. எனக்கு ரூட்டு போட்டு என் தங்கச்சிக்கு வேற ரூட்டு போட்டிருக்கல நீ. இரு வா.
இந்த கள்ளன் ஒரேடியா எனக்கும் அக்காவுக்கும் மெசேஜ் போட்டு உங்களை கவுத்துருக்குறான் தானே. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது வேறோடக்கு. அவன் பெரிய ஆள் தானப்பா, பழைய கில்லாடியாக தான் இருப்பான். ரெண்டு பேரையும் மடக்கியிருக்கிறானண்டா. சிஸ் நல்லான முண்டையோட எனக்கு தெரிஞ்சிச்சு. இல்லாட்டி கல்யாணம் பெற போயிருக்கும் அப்பா. ஆட்டோ போட்டு ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை.
என்னடி முணங்குறா? யாரு நம்புறதுன்னே தெரியல. சனியன் பாக்குது வாரம். வீட்டுலதான் இதோட நிம்மதி இல்லடா, வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இவ்வளவு பேசி எனக்கு அந்த கள்ள நாய் அவனுக்கு இருக்கு. அவனுக்கு நான் காணாதானே இந்த தங்கச்சி வேற. 2 சைக்கிள் முகரக்கட்டைக்குள்ள அடிச்சிட்டே மாப்பிள்ள சாவே இல்லை. இல்ல இவ்வளவு மெசேஜ் பண்ணிட்டாரோ.